Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சூப் ரெசிபி தாங்க நாம பார்க்க போறோம். இந்த சூப்பை பார்த்தீங்களன்னா கை கால் வலி ரொம்பவே அதிகமா இருக்கிறவங்களுக்கு, மெயினா வந்து இந்த மூட்டு வலி அதிகமா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ரிலீஃபை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த இருமல் சளி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது சீக்கிரமாவே நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அது என்னன்ட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். நான் ஏற்கனவே வந்து முடக்கறுத்தான் கீரை ரெசிபி வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நான் வந்து கீரை மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி நான் செய்து காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பு மாதிரி தானே நம்ம செய்ய போறேங்க. இப்போ இந்த அளவு வந்து நான் 2 பேர் அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து ஃபுல்லா அழுதி படிச்சோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கரெக்டா இருக்கு. நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க மெயினானே இது. இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது அந்த இருமல் சளி எல்லாம் வந்து சீக்கிரமாவே நல்லாவே ரிலீஃப் கொடுக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 6-7 வெள்ளை பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தக்காளி வந்து பழுத்த பழமா பார்த்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய சைஸ்னா நீங்க 1 எடுத்துக்குங்க, சின்னதா இருந்தது மீடியமா இருந்ததுன்னா நீங்க 2 எடுத்துக்குங்க. ஒரு புளிப்புக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம இஞ்சி எடுத்துக்கலாங்க. தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி சேர்க்கும் போது தொண்டையில கட்டி இருக்கிற அந்த கரகரப்பு வந்து சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிடும். நமக்கு ஜீரணத்தன்மையும் வந்து கொடுக்கும். அதனால தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்ப இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம குக்கர்ல போட்டுக்கலாங்க. எல்லா பொருட்களையுமே நம்ம குக்கர்ல சேர்த்துட்டு ஒரு 3-4 விசில் வர வரைக்கும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்ப வந்து நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம மொத்தமா வந்து 2 பேர் அளவுக்கு தான் வந்து நம்ம செய்ய போறோம். 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்ப இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூளும் பாத்தீங்களான்னா இந்த இருமல் சளிக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்ப நம்ம ஒரு மூடி போட்டு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு நம்ம எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, கீரை வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்ப கரண்டி வச்சு இது போல அழுத்தி விட்டுக்குங்க. நம்ம நல்லா வேக வச்சிருக்கிறதுனால நல்லாவே வந்து மசிஞ்சு வந்துருச்சு. நீங்க வந்து மிக்சி ஜார்ல போட்டோ இல்ல வந்து கடைஞ்சே எடுத்துக்கிட்டீங்களான்னா ஃபுல்லா வந்து கசப்பு தன்மை வந்துருங்க. அதை நம்மளால வந்து குடிக்க முடியாது. அதனால லைட்டா வந்து இது போல கரண்டியை வச்சு நல்லா வந்து பிரஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்க, இது போல நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்காம நம்மளால வந்து குடிக்க முடியாது. உப்பு வந்து சேர்த்துக்கலாம். குடிக்கிற அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தின பிறகு இது கூடவே நம்ம இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகும் சீரகம் சேர்ந்த மாதிரி பெப்பர் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது தொண்டையில இருக்கிற கரகரப்பெல்லாம் போயிட்டு நமக்கு நல்ல ஒரு ரிலீஃபை வந்து தருங்க. கொத்தமல்லியில இருந்தா நீங்க போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க, நல்ல வாசமா இருக்கும். அது இல்லாதனால நான் சேர்க்கல. நான் ரொம்பவே அருமையான முடக்கறுத்தான் கீரை ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இதுக்கு பேரே வந்து முடக்க அறுத்தான் ஏன் வந்ததுன்னா, இந்த மூட்டு வலியெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த முடக்கறுத்தான் கீரைக்கு இருக்கிறதுனால தான் இதுக்கு அந்த பேரே வந்ததுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாரத்துக்கு 2 முறை நீங்க எடுத்துட்டு வந்தீங்களா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்பவே அருமையான முடக்கறுத்தான் கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.